எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்குமா? இல்லை எல்லா பொண்ணுங்களுக்கும் இதே ஃபீல் தான் வருமான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இப்படியெல்லாம் நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகுமா? நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா? இருக்காதான்னு நிறைய கொஷினோட தான் நானும் இந்த லைஃப் ஆரம்பிச்சேன். எல்லா பொண்ணுங்கள் மாதிரி தான் கல்யாணத்துக்கு அப்புறம் என் லைஃப் ரொம்ப சுவாரஸ்யமாக, ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும்னு நினச்சிட்டு நானும் மூவ் ஆன் ஆகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல். நமக்கு வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோங்கிற மாதிரி ஒரு கொஷின். நான் ஒன் இயர் ஐடியில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த வேலையே சுத்தமாக பிடிக்காமலும் போயிடுச்சு. அண்டு என்னால் ட்ராவல் பண்ண முடியாத ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அதனால நான் இங்கேயே ஏதாச்சும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒன்றே ஒன்று சொல்லவா, நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ விஷயம் நமக்கு பிடிச்சது இருக்கலாம், பிடிக்காதது இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும்தான் உண்மை, நமக்குன்னு லைஃப்பில் நிறைய விஷயம் கடவுள் கொடுத்துருப்பாரு. அதை நம்ம ரியலைஸ் பண்ணாமலே இருக்கோம். அதை நம்ம கண்டுபிடிச்சி நமக்கான லைஃப் என்ன, நமக்கு என்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, அதே பண்ணாலே போதும். எனக்கு வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசை. அதை நான் என் லைஃப்பில் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதை சடனாக விட்டுட்டு ஐடிக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து சில லெசன்லாம் கற்றுக்கிட்டு ஏன் நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி ஆசை இருக்கும். எல்லாரும் முயற்சி பண்ணணும். நானும் அந்த மாதிரி தான் இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கேன், ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் இருக்கணும், பண்ணணும் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் இருக்கிற அதே ஆசை தான், அதே கற்பனைகளோடு தான் ஓடிட்டுருக்கோம். ஒவ்வொருத்தரும் எதுக்கு ஓடுறோன்னே தெரியாது. சில பேருக்கு ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. எனக்கு ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் உனக்கு என்ன சந்தோஷமோ அதை நீ பண்ணு, உனக்கு பிடிச்சதை பண்ணு, அந்த மாதிரி எனக்கு நல்ல சப்போர்ட்டிவாக என் ஃபேமிலி மொத்தமாக இருக்கும்போது நம்ம ஏன் முயற்சி எடுக்காமல் இருக்கணும்? என்னோடய பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கெரியரில் ஒரு சின்ன பிரேக் வந்தாலும் திரும்ப அதை நம்ம எழும்பி நின்று ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்க கஷ்டம் தான். ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தங்க வீட்டுக்கு வரும்போதும் என்னம்மா ஒர்க் பண்ணுற, சும்மாவா இருக்க அப்படின்னு கேட்குற விஷயங்கள், அதெல்லாம் ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஸோ முடிவு பண்ணேன், நம்மளாக ஒரு ஒர்க்குக்கு போகணும், ஸ்டார்ட் பண்ணணும், பண்ணணும்.